இரவில் இருக்கவே ஐயா. இன்றைக்கு கூட ஒரு வீட்டில் போய்தான் சுண்டக்காய் வாங்கிட்டு வந்து கறி வைக்கிறதுக்கு அவங்க புள்ள வச்சுருந்தா பாருங்க, வெட்டி கறி வைப்போம்னு உடச்சிக்கிட்டு இருந்தேன். தண்ணியில் போகணும், அங்கே ஒரு இடத்துக்கு தண்ணியில் போகணும். அங்கே அந்த அந்த வீட்டுக்கு தண்ணியில் போன இடத்துல தான் எனக்கு கொடுத்தாங்க. அந்த பக்கத்து வீட்டுக்கார புள்ள கொடுத்துச்சு. அதை வாங்கிட்டு வந்து தான் நான் இப்போ உடச்சி கறி வைப்போம்னு வெட்டி வச்சுருந்தேன். இதில் தவறு முன்னு இதெல்லாம் கழட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இரவில் இருக்கவே பயமாக இருக்குது எங்களுக்கு. எந்த நேரமும் இல்லை எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இந்த கல்லை இந்த கல் சாப்பாட்டுக்கு இந்த பிச்சை சம்பளத்தில் கொடுக்குறதுல தாங்க நம்ம வாங்கி சாப்பிட்றோம்.
சாப்பாட்டுக்கு என்னம்மா செய்கிறீங்க?
பிச்சை சம்பளம் இப்போ சமத்தி காசு கொடுக்கறதுல தான் நாங்கள் வாங்கி சாப்பிட்றோங்க ஐயா. இருந்துட்டு சாமான் கொடுத்தாங்கன்னா அதை வாங்கி நாங்கள் சாப்பிடுவோம்.
அது காணுமா உங்களுக்கு?
அதுதான் ஏதோ வந்தால் பார்த்தீங்க தானே இப்போ இதை தான் நாங்கள் சாப்பிட்றோம். எங்களுக்கு உதவி செய்ய ஆள் இல்லைங்க ஐயா. பிள்ளைகளுக்கும் கஷ்டம். ரெண்டு பிள்ளையா, இந்த பொடியனுக்கு கால் இல்லை, இந்த பொடியனுக்கு வேலைக்கு போயிட்டு அவனும் வேலை இல்லாத பிள்ளைய. பெரிய கஷ்டங்க ஐயா எங்களுக்கு.
இப்போ யாரா நீங்கள் இருக்கிறீங்க?
நானும் இந்த ஐயா ஐயா விழுந்து அடிப்பட்டதோட தான் அவருக்கு கண் பார்வை தெரியாமல் போச்சு, கூண் தள்ளி போயிடுச்சு. நடக்க இயலாதுங்க. எங்கேயும் போகிறதுனா நான் தான் போகணும்.
உங்களை தவிர உங்களை
வாகனத்தில் அடிபட்டு எங்களுக்கு பார்த்தீங்களா கரண்ட் கூட இல்லை. இந்த லாம்பை பார்த்தீங்கன்னா விளக்கு அரிக்கை லாம்பு, அரிக்கை லாம்பில் தான் நாங்கள் வச்சு எரிச்சிக்கிட்டு இருக்கோம். அரிக்கை லாம்பில் என்ன இந்த சின்ன லாம்பை வச்சுட்டு போத்த லாம்பை போட்டுக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்க தானே. சோலார் முதல்ல இருக்கான்னு அந்த சோலார் அவர் பாஸ்டர் ஒன்று போட்டு கொடுத்தாரு, அது முடிஞ்சிருச்சு. இப்போ அது நான் கன நாளாச்சு போட்டு அதை தான் அரிக்கை லாம்பில் நாங்கள் இந்த போத்த லாம்பை போட்டு நான் எரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
என்ன?
சரியான கஷ்டம். கிளினிக்கு போகணும் மாதம் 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 கிளினிக்கு பஸ் ரேட்டையும் கூட்டிட்டாங்க.
ரெண்டு பேரும் போகணும்.
அப்படியே இருந்து போகிறது. பிறகு என்ன, ஒரு நேரம் சாப்பிட்றது, சில நேரத்தில் சாப்பிட்றது இல்லை. நான் இப்படி தான் எங்களோட வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது.